குட்டி கோழி, அரே முடுக்கு குட்டி கோழி, அரே மிருத்த குட்டி கோழி, அரே முறுத்து விட்டு ஓடு.
ஏய், ஒரு ஊருக்காரனை பார்த்து என்ன புளித்து விட்டோம்னு போறேன்.
அரே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறே?
நாட்டக்காரர் வாரியா பாரு, நான் மோசமான ஆளு.
அரே நீ என்ன பேசிருந்தாலும் சரி சாமி, பொறப்பில்ல தன்னந்தனியா வந்துச்சுன்னு மேல கை வைக்க வரையா? நங்கையா உட்கார்ந்துருக்குது, நாத்தியா விட்டு பல்ல உட்காந்துருக்குது, பெரிய உட்காந்துருக்குது, சின்ன உட்காந்துருக்குது, பாரு எங்க நடக்க உட்காந்துருக்குது, இதே கொர கூட்ட தலைவிய முன்னாடி உட்காந்துருக்குது.
இவங்கெல்லாம் என்ன வேலையா வந்துக்கிறாங்க?
ஏ மேல தப்பி தவறி கை வச்சுட்டா பம்பர கத்தி எடுத்த வேகத்துல உன் புடுக்கா இருக்குது.
ஆ வேறு முந்திரி சூத்த ஒரு ஒருத்தர் தான் வாண்டேன்.
அரே இத பாரு சாமி, இது முடிப்பொருக்கு வந்தது, இது தாய்த்து கட்ட வந்தது, இது பலூன் விற்க வந்தது, அது பாசி குண்டு விற்க வந்தது, இது ஊசி குண்டு விற்க வந்தது, இது தண்டத்துக்கு ஊர் மேல சோறு தின்ன வந்தது.
ஆ அட கடவுளே சத்யராஜோ, எல்லாம் வீரத்தெல்லாம் மாதிகாணிக்காரன் வீரெல்லாம் குறவாடிக்காரன். மண்டவதி மண்டவதி வீரத்தாடுறா ஊர் வரல் பெண்.
அப்பா அப்போய் அப்பா எனக்கு ஒரு தாய் தொல்லை கட்டி விடு.
தாயத்து வீரர் தாயத்தில் கட்ட வர்றது வீர கூடுதல் திரை வச்சு வேற.
அதனாலே சாமி, நீ நினைக்கிற மாதிரி தப்பா தவறா குறப்பில்லை சாமி. என்னைக்கும் யாரையும் திட்ட மாட்டேன், யாரையும் பேச மாட்டேன். கையில பத்து லட்ச ரூபாய் கூட ஐயா, சுத்தம் அண்ட பொண்டணும்னு நான் கேட்க மாட்டேன்.
கேட்டா விட்டா இன்னொரு மட்டும் எனக்கு கேக்குறேன்.
இல்லை ஐயா, அப்படி இல்லை, அந்த பரம்பரையில நாங்க பொறக்கலை. அரே பத்து ரூபா கொடுத்தா சாமி முடிகையிரும்.
அதான் மச்சாளுக்கு வர பெட்ட கட்டி விடாதான். మచ్చాలకు జరుగుని పోయి కూర్చొని నీకు బయట పడిమానం జరికినే పోయి తిరిగి తూగి పైన పెట్టి పైన పెట్టి తిరిగి జరికినే పోయి తిరిగి పైన పెట్టి తిరిగి జరికి ఏలా మంట విధి పడిమానం కూర్చోంటే ఏమి ఏ మచ్చాల వారికి కడుపుని పుట్టుకాడు నువ్వు ఏలా మధ్యాహ్నం బతికి బతికావు.
அது மட்டும் இல்லை சாமி, இது பார், பத்து ரூபா கொடுத்தா முடிகாயிரும். அரே ஒரு வயசுல இருந்து அஞ்சு வயசு பிள்ளைங்களுக்கும், அரே அஞ்சு வயசுல இருந்து பத்து வயசு பிள்ளைங்களுக்கு பாரு ஐயா நரிக்கொம்பு கட்டுறதும். இந்த நரிக்கொம்பு கட்டினா கண்டிச்சு ஓமல் போகுது, பாலகிரி தோஷம் போகுது, தூங்காதவங்க தூங்குறாங்க, படிக்காதவங்களுக்கு படிப்பேறுது. அரே எத்தனை வைத்தியம் இருந்தாலும் தொழில் ரகசியம் ஆகப்பட்டது ஐயா. அதனாலே சாமி நீ என்ன நினைச்சே?
பொறுமை பொறுமை. ஆ ஆ
இதே பாரு ஐயா, கடையில பார்த்தா காசு இல்லை, வாங்கினா காசு, ரூபாய்க்கு ஒண்ணு பார்த்து வைத்தியத்திலே கண்ணெதிரில போட்டு கொடுக்குது.
ஆ
பாறையா நரிக்குட்டி தோலு.
ஏதோ இது நரிக்குடி தோலம் இரு தொட்டு பாக்குறேன்.
ஆசாமி அரே ஆள பாரு, மொன்ன புண்டை அமர புண்டை அசோக் பாரு, இதே பாரு, யாரு மேல கை வச்சு பாக்குறேன்? சொத்த பேத்த முடியாட்டம் கை வச்சு பாக்குறது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்?
என்ன குறைத்தி நான் தெரியாது.
அரே அமாவாசை ராத்திரியே நிறைய பிடிக்கணும், பன்னெண்டு மணிக்கு நிறைய புடுக்கா இருக்கணும்.
ஏன்னா நரி பிடிக்கிறதே பெரிய விஷயம். பன்னெண்டு மணிக்கு போய் கொடுக்கறது நம்ம பிடிக்கிறது அந்த மாதிரி.
இல்லையா, அந்த புடுக்கா எடுத்து மூணு நாள் மூத்திரத்துல ஊற வச்சு மலையாள சக்கமாக வேண்டி காளியாயோட மந்திரத்துல எடுத்த தோலு.
ஆ
இத நீ தொடர ஊர் சனத்து முன்னாடி, நீ ஊருக்கு பெரிய மனுஷன், குறப்பிள்ளைக்கு தெரியும் இந்த மந்திரம். நீ ரத்தங்கக்கி சத்தா ஊர் மேல யார் பதில் சொல்றது?
இவங்களுக்கெல்லாம் மந்திரம் தெரியுமா?
ஆ அடே பல மந்திரம் படிக்கிறவங்க.
அது மட்டும் இல்லையே சாமி, இதோட பாரு ஐயா கரடி குட்டி தோல் பாரு, கரடி குட்டி தோல்.
ஆ ஆ எது ஆ பேத்த பொண்ணுக்கிறேன், நான் தொட்டு பார்க்க சொல்றேன்.
இது கரடி குட்டி தோல்,
ஐயாக்கு தாடிக்கு பயன் சரிக்கின்னு பாரு, மலக்கான் சாமி.
இது கரடி குட்டி தோல், இது ஐயா புளித்து தோல்.
ஆ புலியின் தோல்.
ஆ புலிக்குட்டி தோல்.
ஆ
இதோட சேர்ந்து ஆம நகம் போடுது, உடும்பு நகம் போடுது ஐயா, முதலை நகம் போடுது, காட்டெருமை கொம்பு போடுது, தலைமான் கொம்பு போடுது, அதிலே பாரு புலிப்பல்லு போடுது, நரிக்கொம்பு போடுது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ சாமி.
ஆ
அதோட சேர்ந்து ஜாதி கட்டை, ஏலக்கட்டை, கருணச்சு கட்டை, ஆல்மெட்டு கட்டை, ரத்தவரிய கட்டை, குருவிலைங்கட்டை, அரேப்பார் வெள்ளருக்கலங்கட்டை, நாயுருவி, தோல் உருவி, பேய் விரட்டி, நாய் விரட்டி, அத்தனை லேக்கியம் இருக்குதோ அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சம் செய்தி குஞ்சு மேலே வை.
ஆ ஆ யாரு கொஞ்சம் மேல? கொஞ்சம் மேலையா?
கொஞ்சம் மலை எடுத்து வை ஐயா.
சரி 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 சரி.
அந்த தோலை எடுத்து வைக்கிறேன், அது மேலே கொஞ்சம் மலை வைக்கிறேன், அதுல ஒரு ரூபா சூடத்தை கொளுத்து.
ஆ ஏடா என்னென்னமோ வச்சு கடைசியில் சூரத்தை கொண்டு போய் குஞ்சு மேல வச்சு பத்திரம் தான்.
கொஞ்சம் மேல கொஞ்சம் இல்லே சாமி, அரே சீவி வச்ச தோல் மேலே கொளுத்து.
குஞ்சு என்னத்துக்குடா ஆகிறதா? அட கொளுத்துறத. ஆ
அது சாம்புராண்டி ஆட்டம் கம கம கமன்னு மணக்கும் ஐயா.
ஆ
அந்த நெருப்பை எடுத்த வேகத்திலே குழாயிலே போடு.
ஆ எங்க மாமியா குழாயில அடிச்சு விடுற நேரம் ஒருத்தவங்கள குழாயில போடுறதான்.
அரே அப்படி இல்லை சாமி, நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
ஆ
அரே பச்சை மலை தாய்த்து, பவள மலை தாய்த்து, உச்சி மலை தாய்த்து, கொடக மலை தாய்த்து, பாறையா கையில கொல்லி மலை தாய்த்து.
ஏதா கொல்லி மேல தாய்தான்.
ஆசாமி இந்த தாய்த்து குழாயிலே அதை அள்ளி போட்டு அக்கட்டா ஒரு அடி, இக்கட்டா ஒரு அடி, நடுவுல ஒரு குலுக்கு, இடையில ஒரு கலக்கு, இந்த தாயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு காலங்காத்தால மாரியம்மா கோயில் முன்னாடி அம்மனத்தோட நில்லு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ காலங்காத்தால போய் இந்த ஊர் கோயில் மாரியா கோயில் அம்மனத்தோட நின்னா இந்த காசு கொடுத்த பொம்பளைங்கெல்லாம் வயசு வரிசையா சேமாத்தோட நிற்பாங்க, டிம்மீர் டிம்மீர்னு அடிப்பாங்க. வாங்கி கட்டிக்கிட்டு நான் போவேன்.
அப்படி இல்லையா, அம்மன் கோயில் முன்னாடி அம்மா தாயேன்னு தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு நில்லு.
அம்மா தாயனா நல்ல வேலை சொல்ல இல்லைன்னா நானும் மத்தாளக்காரனும் போய் அம்மனத்தோட நின்றுப்போம்.
ஆ அப்படி அம்மா தாயேன்னு நிக்கும் போது சாமி ஒரு ரூபா சூடத்தை கொளுத்து, சூடத்தை கொளுத்து அக்கட்டா ஒரு காட்டு, இக்கட்டா ஒரு காட்டு, அரே மொன மொனன்னு காலியாய வேண்டி அடுத்த வேகத்துல புடுக்கலை கட்டும்.
ஆ ஆ ஆ ஏடா என்னமோ மொன மொனன்னு வேட்டி கடைசியில புடுக்கல கட்டினா நான் செத்து போயிருவேன் அப்படியே.
இடுப்புல இடுப்புல கட்டிப்பாரு, வானா வருது போனா போகுது, கண்டிச்சு ஓமல் திருதா ஹால் பார் பல்காயிருவே.
ஆ ஆ இப்பெல்லாம் நம்ப முடியலையா?
ஆசாமி அதனாலே நீ பாக்கிறதுக்கு நல்ல பையனா இருக்கிறேன், இருந்தாலும் ஊர் பெரிய மனசா இருக்கிறேன், மூஞ்சே பார்த்தா உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆ ஆ சரி.
அதனாலே உனக்கு தாயத்து கட்டி இந்த பவர் எப்படி இருக்குன்னு பாக்கணும்னா இந்த ஊர் சனம் எல்லாம் ஓட்டு போடணும்.
ஆ ஆ ஆ
என்ன பண்ணணும்? இந்த ஊர் சனம் எல்லாம் ஜோரா கைத்தட்ட உனக்கு தாயத்து கட்டுறேன், இல்லைன்னா தாயத்து கட்டலை.
கண்ணா எல்லாம் ஜோரா கை தட்டுங்கப்பா, தாய்த்து கட்டுங்க.
நல்லா கடி, நல்லா கடி. ஏடா டேய், ஏடா டேய், எங்க ஊர்ல சாமி வந்தா எமிச்சிங்காய் கொடுப்பாங்க.
ஓய்
ஏடா எமிச்சிங்காய் கொடுக்கறது விட்டு
நோய் இமிச்சிக்காயிலனா எலுமிச்சிக்காயினா
எங்க ஊர்ல எமிச்சிங்காய் தானே கொடுப்பாங்க. ஏடா எமிச்சிங்காய் கொடுக்க கல்ல கூட கொடுத்தா பல்ல எழுந்துக்கிறாவுது.
இமிச்சிக்காயிலனா எலுமிச்சிக்காயினா அவசரத்துக்கு தானே இருக்குது கட்டினா பிடிச்சி.
அவசரத்துக்கு காய் இப்ப பாரு, இப்ப நாளே காய் தான் இருக்குது, இப்ப கல்ல தான் கொடுக்க மாட்டேங்குது.
ஆ கண்ணா கண்ணா கண்ணா
அரே நீ நினைக்கிற மாதிரி இல்ல சாமி. இது என்ன சாதாரணமான தாய்த்து நினைச்சியா?
கோபுராயா
இது என்ன சாதாரணமான தாய்த்து நினைச்சியா?
ஆ
ஆள் பாக்குறதுக்கு எப்படி இருந்த நீ இப்படி ஆயிட்டே.
சூப்பராகறனாயா?
ஆ இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பால.
ஆமா பாலகுமாரி.
மந்திரம் வாயா,
ஏய் நீ மூடிட்டு வரே. ஏ உனக்கெல்லாம் ஆகாதுடா.
உனக்கு இருந்து என்ன பண்றது?
ஆ
பாணியில தூக்கி கட்டுறாங்க, உனக்கு நைட்டி தூக்கி தான் கட்டணும் சாத்திரத்தை. அதனாலே சாமி நல்லா பாரு, இந்த தாய்த்து சாதாரணமான தாய்த்து இல்லை.
ஆ ஆ ஆ
அரே எங்க தாத்தா கொடுத்தாரு ஜெமினி கணேசனுக்கும், எங்க அப்பா கொடுத்தாரு சிவாஜி கணேசனுக்கும், அரே எங்க சித்தப்பா கொடுத்தாரு எம்ஜிஆருக்கும்.
ஆ ஆ
ஆனாலும் அதே தாய்த்த உனக்கு நான் எப்ப கொடுத்திருக்கிறேன்.
ஆ ஐயோ அருமையா இருக்குதாயா.
எப்படி இருக்குதோ? அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, நீ எப்ப சாவ போறே?
ஐயோ குறத்தைன்னு கொஞ்ச நாளைக்கு இருக்கிறனாயா ரிட்டையரா வந்துன்னு இருக்கிறேன்.
இல்ல ஆயா புடிச்சு நீ நல்லா இருப்ப.
கண்ணா கண்ணா பென்ஷன் ஒரு மாதம் வாங்கிட்டு கூட செத்து போயிருந்தாயா. இத்தனை வருஷமா வேலை செஞ்சு அந்த ஆசை முடியட்டும்.
அந்த ஆசை அந்த ஆசை முடிவடைஞ்சா இல்ல சாமி.
ஏ வாத்தியார சத்யராஜ பென்ஷன் ஒரு மாதம் வாங்கிட்டு செத்து போயிடலான்னு சொல்லி வை.
அவங்க அந்த
நீ அவத்துக்கா டேய், நீ அவத்துக்கா.
தலைவரா
மந்திரமா வேண்டாம், மந்திரமா வேண்டாம் ஆயா, நம்ம சாவறதுக்கெல்லாம் நான் தயார் இல்லை. నువ్వేళ பண்ணாலும் நினைச்சிட்டுவே. ஏ சல சலன்னு மழை மேய சாமத்தில இடிமுழுமே குதிரை கூத்தாட நான் கூட வந்து நோடாத. ஏ வந்தாலும் வாடி புள்ள போனாலும் போடி போனாலும் போடி புதுக்கோட்டை குதிரைய வந்தான.
தோட்டத்தில தொய்க்கிறேன், இருப்பதெல்லாம் பொழுதுக்கிறேன்.
அத கொஞ்சம் கொஞ்சம் பறிப்பதற்கு உனக்கு வயசு கொஞ்சம் பத்தாதாடா. அத உனக்கு எனக்கு நேசம் என் வயிற்றில் நாலு மாசம், உனக்கு எனக்கு நேசம் என் வயிற்றில் நாலு மாசம்.
வானத்தில மீன் அழகு, மதுரையில நீ அழகு. நீ ஏலத்துக்கு வந்த நான் உன்னை ஏலம் போட்டு எடுப்ப நடி. ஏ வந்தாலும் வாடி புள்ள, போனாலும் போனாலும் போடி.